இந்த படம் வந்து கட்டாயம் நீங்க எல்லாரும் பார்க்கணும் மச்சான். இந்த படத்துல ஸ்கிரீன் பிளே பற்றி சொல்லு.
ஸ்க்ரீன் பிளே சரி, இப்போ வந்து நாங்கள் எப்படி சொல்றது, கதை வந்து வெறும் சிம்பிளான ஒரு கதை. கதையை மட்டும் நீங்க அப்படி தூக்கி வச்சு பார்த்தீங்கன்னா கதை வந்து சரியான ஒரு சிம்பிளான கதை மச்சான்.
அந்த
ஆனா ஸ்கிரீன் பிளே பார்த்தா அந்த கதையை வந்து எப்படி சொல்லணும்னு இருக்கு, அப்படி வந்து சொல்லி இருப்பாரு. அதுவும் வந்து போர் அடிக்காமல், அங்கால இங்கால திரும்ப இல்லாமல், ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட ஸ்கிரீன் பிளே.
ஒரு லேகுமே
ஸ்கிரீன் பிளேக்கு இப்ப கிட்டத்தட்ட ரீசெண்டா வந்ததுல உதாரணமா சொல்லணும்னா இந்த படம் தான். கிட்டத்தட்ட ஸ்கிரீன் பிளேல பெஸ்டான ஆக்கள் யாருன்னு தெரிஞ்சிடலாம்.
எங்களை பாக்கியராஜ் சொல்லுவாங்க.
பாக்யராஜ், மகேந்திரனா செத்துட்டார், தெரிவில்லை தெரிவில்லை.
மற்ற எங்களை மகேந்திரன் செத்த டைரக்டர் மகேந்திரன், ஓ தெரிவில்லன். மற்றது ரஜினியை வச்சு நிறைய முள்ளு மலரஞ்சாணி போன்ற ஹிட் படங்கள் எடுத்தவர்.
நிறைய படங்கள் எடுத்திருக்காரு.
மற்றது எங்களை KS Ravikumar அவர்கிட்ட கூட படம் வந்து என்ன சொல்றது, படம் வந்து கதை ஸ்கிரீன் பிளே படத்தை கொண்டு போயிடுவார்.
நிச்சயமா கதை எப்படி இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே பிடிச்சிருவார்.
அப்படியான ஒரு டைரக்டர் தான் அவர். நிறைய ஹிட்டான படங்களை அடுத்த அனைத்துல சொல்லலாம் கட்டாயம்.
அந்த வரிசையில நாங்கள் நித்திலன் கட்டாயம் சொல்லலாம்.
ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து உயிர் நாடியா அந்த ஸ்கிரீன் பிளே தான் இருக்கு.
ஸ்கிரீன் பிளே கட்டாயம்
அந்த ஸ்கிரீன் பிளே வந்து அவர்கிட்ட அவ்வளவு பெர்ஃபெக்டா, ஏன்னா 100% அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கு ஸ்கிரீன் பிளே.
பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் நிச்சயமா.
அவர்கிட்ட ஸ்கிரீன் பிளேயும் இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு அரைவாசி பங்கு வகிக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அஜனீஷ். அஜனீஷை பத்தி கதைஞ்சுமா?
ஓ அஜனீஷை பற்றி, அஜனீஷ் நீ சொல்லு மச்சான். அஜனீஷை பற்றி.
அஜனீஷ் அவங்களுக்கு எப்படி சொல்லணும்னா நம்மளோட காந்தாரா இருக்கு, காந்தாரா எடுத்தாரு. அப்புறம் குரங்கு பொம்மைக்கு முதலாவது நித்தில முதலாவது படத்தை மியூசிக் காந்தாரா மியூசிக் டிரெக்டர் எல்லாருக்கும் தெரியும்.
அவர்கிட்ட முதலாவது படம் நித்தில முதலாவது படத்துக்கும் அவர் மியூசிக் பண்ணார்.
அந்த கூஸ்பம் மியூசிக்கை கொடுத்தாரு. ஆனா இங்க வந்து அப்படி கூஸ்பம்னு சொல்றதை விட அப்படியே கதையோட்டத்தோட அப்படியே முடிச்சுதான் போற கூஸ்பம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கர்நாடிக் மாதிரி என்ன அப்படி போகும்.
ஓ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிக்கு எல்லாம் ஒரு மியூசிக் கொடுத்திருப்பார். அது ஒரு குஸ்பம்ஸாவே.
கிட்டத்தட்ட அப்படியே கதையோட்டத்தோட போய் எங்க கூஸ்பம் ஆகணும் அங்க ஒரு கூஸ்பம், அப்புறம் கதையோட்டத்தோட போகும், அப்புறம் வந்து கடைசியில கிளங்க வச்சுட்டு அப்படியே முடிச்சிருவாப்புல.
இப்போ நாங்கள் படத்தின் பாசிட்டிவை தான் பார்த்தோம் நாங்கள்.
பாசிட்டிவ் நெகட்டிவ்
இனி வந்து நெகட்டிவ் மற்றது எங்களை பாரதி ராஜா விட்டுட்டோம்.
வேற ராஜா உண்மைக்கும்
பாரதி ராஜா என்ன சொல்லியிருந்தா பாரதி ராஜா படத்துல ஒரு நெகட்டிவ் தான். ஏன்டா அவர்கிட்ட கேரக்டர் வந்து அவ்வளோத்துக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, மனசுலயே பதியாத ஒரு கேரக்டர்.
உண்மைக்கும் இம்பார்ட்டன்ட் பதியாத
ஏன்டா பாரதி ராஜா கொண்டு வந்து இந்த கேரக்டருக்கு போட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அவர் ஒரு இயக்குனர் இமயம் என்ன வச்சான், இயக்குனர் இமயத்தை கொண்டு வந்து சாதாரண கேரக்டர், ஒரு வேல்யூ இல்லாத கேரக்டர் போட்டிருக்காங்க.
இயக்குனர்
அது வந்து படத்துல இருக்கிற ஒரு மைனஸா பாக்குறோம். அடுத்தது எங்கட அனுராக் காஷிப்பின் டப்பிங் பிரச்சனை. அவருக்கு தமிழ் தெரியாதான வச்சேன்.
தமிழ் லிப்ஸ்
அப்ப வந்து அவர்கிட்ட இது வந்து வாய்ஸ் வந்து டப்பிங் பொருந்து, அதை வந்து வடிவா பார்த்துருக்கலாம்.
பொருந்தையில சில சில இடங்கள்ல
ஆனா அதையெல்லாம் முறியடிக்கிற விதமா தான் அவர் நடிச்சிருக்கார்.
நடிப்பு கிளைமேக்ஸை பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப நான் கிளைமேக்ஸ் நடிப்புல அந்த விஷயத்துல தான் விஜேஎஸ் உருவாக்கம் போட்டி விட்டா எங்களை அனுராக்கு எல்லாருமே போட்டி தான் போடுறாங்க.
நீ அதை சொல்லு. அந்த கிளைமேட் எல்லாரும் போட்டி போட்டு தான் நடிச்சிருக்காங்க.
அதுல அனுராக்கும் விஜேஎஸ் தான் ரெண்டு பில்லர்ஸ்.
அந்த பேஸ் ஆஃப் சீன் இருக்கு, ரெண்டு பேரும் முகத்துல பாக்கலாம், இங்கே மச்சான் சண்டை ஆரம்பிக்க போகண்டா, அப்படி ஒண்ணு நடக்காது.
ம்
கிளைமேக்ஸுக்கு போகும். கிளைமேக்ஸ்ல என்ன ஒரு புது விஷயம்டா, இப்ப கிட்டத்தட்ட இப்ப வந்து ரீசெண்டா தமிழ் சினிமால வந்து நாங்கள் வில்லனை பார்த்து அவனை போட்டுடுறா, அவன் தேவையில்லாதவன் போடுன்னு தான் ஹீரோ சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா இங்க வந்து வில்லனுக்காண்டி கொஞ்சம் மனம் விலகி கண் கலங்குற கட்டம்டா இந்த படத்துல நாங்க பார்த்துருக்கிறோம்.
ம்
இப்ப முன்னவும் வந்திருக்கு. நாங்க இப்ப ரீசெண்டா பார்த்ததுல ஞாபகம் நிற்கிறது மகாராஜால வில்லனுக்காண்டி கண் கலங்கி ஓரளவுக்கு மனம் குழம்புறம்டா மகாராஜால.
ம்
அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரீன் பிளே கதையோட வந்து வில்லனை கொண்டு வந்து இணைச்சிருக்கிறார் மித்துல.
மற்ற அந்த குறியீட்டு வடிவத்தில் எல்லாம் கதை சொல்லியிருக்கிறாங்க.
குறியீட்டு வடிவம் நிச்சயமா நாங்க ஒரு தரம் தான் படம் பார்த்தனாங்க, அதனால குறியீடுகளை வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியல.
ம்
திரும்ப போவோம் என்ன மச்சான்,
இந்த படம் வந்து உண்மையாவே கடைசி ஒரு குறைஞ்ச ஒரு 2 பேரும் பார்த்தா தான் உங்களுக்கு அதுதான் கதை விளங்கும்.
2-3 தரம் வேணா பார்த்தாங்க. குறியீடுகள் அந்த பாம்பு, வீட்டுக்குள்ள பாம்பு வர, போலீஸ் ஸ்டேஷன்ல விஜிஎஸ் கையில பாம்பு, மற்ற என்ன மச்சான் கடைசி கிளைமேக்ஸ்ல
ம் ம் மற்ற கிளைமேக்ஸ்ல ஒரு பொருள் ஒன்று கீழே வெடிச்சு ஒரு ஒரு பிளட் வர மாதிரி எல்லாம் இருக்கும்.
பிளட்.
அதெல்லாம் படத்தோட ஒன்று குறியீடு மூலமா கதை சொல்ற மாதிரி தான் போகுது.
குறியீட்டு முறைகள்.
இந்த படத்துல முக்கியமா எங்களோட ஸ்டன் மாஸ்டரை பற்றி நான் கதைச்சே ஆகணும்.
அனலரசு ஆரம்ப காலங்கள்ல எல்லாம் பண்ணிருக்கீங்க.
அனலஸ் முந்தி விஜய்க்கு ஒரு மாசான ஆக்டர்ஸுக்கு ஸ்டன் பழக்கிற அனலரஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து என்ன சொல்ற ஒரு சாதாரணமான ஸ்டன் தான். அது விஜய் சேதுபதி இந்த உருவத்துக்கு ஏற்ற மாதிரி, அவர்கிட்ட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி அவருக்கு இந்த ஸ்டண்ட் எல்லாம் பொருந்துமோ அப்படி கொடுத்துருக்காங்க.
20.
அதுக்கேற்ற மாதிரி அனலரசு ஒரு நல்ல ஒரு ஸ்டன் மாஸ்டரா இந்த படத்துல வந்து கட்டாயம் குறிப்பிட்டிருக்காருன்னு நான் சொல்லணும்.
சொல்வாரு. அதுக்காண்டி அடிச்சா அங்கிட்டு போய் விழுறா அப்படின்னு சொல்ல முடியாது.
அந்த தெலுங்கு படத்தின் பில்டப் எல்லாமே இல்லை.
கிட்டத்தட்ட அப்படி பாலையா, நீ ஏன் பாலையா கொண்டாடுங்க?
தெலுங்கு படம்னாலே எங்களுக்கு பாலையா ஞாபகம் வர.
பாலையா தான்.
தெலுங்கு பட சாயலே இல்லை, ஒரு கிட்டத்தட்ட அப்படியான ஒரு சாயலே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு யதார்த்தமான கதையோட்டம்.
ஜதார்த்தமான சண்டை, அடி வேண்டதும் அடிக்கிறதும் ஜதார்த்தம்.
ஒரு கதையோட்டமும் யதார்த்தம் தான், நடிப்பும் யதார்த்தம். முழுக்க முழுக்க படத்துல வர ஸ்டாண்ட் எல்லாமே ஒரு யதார்த்தமான கதையோட்டத்துல படம் போகுது.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வளர்ந்து வர காமெடியன் கல்கி கிட்டத்தட்ட நம்மளோட குரங்கு பொம்மையிலையும் அவர் வந்திருக்கிறாரு, A1லயும் வந்திருக்கிறாரு.
மற்றது ஏ1 பாரு அந்த
கேட்ட பேரை கேட்டாலே எங்களை சிரிப்பு வந்துடும், நிச்சயமா சிரிப்பு வந்துடும்.
அந்த பேரை கேட்டாலே உங்களுக்கு கட்டாயம் சிரிப்பு தான் வரும். அவர் ஒரு திருடன்,
ஆனா பேரு போலீஸ். போலீஸ் அதே மாதிரி தான் குரங்கு பொம்மையில அவர் வந்து பிக் பாக்கெட் அப்படி சம்திங். ஆனா அவரோட பேர் வந்து ஜோக்கி. அப்படி அந்த இல்லாத ஒரு கான்ட்ராஸ்டான பேர்.
அது சம்பந்தமே இல்ல, அதாவது வந்து எதிரானது. அது நல்லா இருந்தது. பொலிஷன்ல வர காமெடி, மற்றது முனிஷ்காந்த் அடிக்கிற காமெடி, சிங்கம் புலின்ற காமெடி, விஜய் சேதுபதி இருக்கிற கொடுக்குற கவுண்டர், மற்றது எங்கட குணால்ட ரசிகன், அந்த காமெடி எல்லாமே ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
சிங்கம்புலி காமெடி, இது கவுண்டர்ஸ் குணால் ரஷ்யன் உண்மைக்கு
முகம் சுளிக்கிற வைக்கிற மாதிரி ஒரு காமெடியுமே இல்லை.
ஒரு காமெடியும் இல்லை.
எல்லாமே எங்களை இவ்வளவு காலமா சூரி ஜோயிபாபு கொடுத்த மொக்க காமெடிகள் மாதிரி இது எல்லாமே இல்லை.
ஜோய் பாபு
இது முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு காமெடி.
இல்ல.
கட்டாயம் தமிழ் சினிமாவில் எல்லாருமே ஒரு பார்க்க வேண்டிய படம். அதான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும். ஜெசின் படத்தை பார்த்துட்டு மச்சான் இந்த படத்தை நான் கட்டாயம் ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா இந்த படம் வந்து எல்லாருக்கும் போய் சேரும் அன்றதுக்காக தான் நாங்கள் இந்த படத்தை ரிவ்யூ பண்ண வந்து நாங்கள்.
போச்சிரும்.
இது கட்டாயம் எல்லாரும் 500 700 ரூபா டிக்கெட் போகுது ராஜாவில்.
700 ரூபா போகுது. ஆனா வேஸ்ட் இல்லை உங்களுக்கு அந்த 700 ரூபா உங்களோட நேரம்.
டிக்கெட் போகும். ஓ நீங்க 1000 ரூபா கொடுத்து போய் பார்த்தாலும்
இப்போ நாங்க வர ஞாயிற்றுக்கிழமை நாங்க திருப்பவும் போகிறோம் படத்துக்கு. ஏன்னா அந்த குறியீடுகளை நாங்க பார்க்கணும், அதுக்காண்டி போகிறோம். நீங்க உங்களோட நேரமும் சேவ் தான், காசும் சேவ் தான். நீங்கள் கொண்டையும் யோசிக்க நீங்க படத்தை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
எங்களோட கேமராமேன் பிரவீன் அவர் கூட படத்தை வந்து ரெண்டாம் தினம் பார்க்கணுமாண்டே சொல்லிக்கிறான்.
பிரவீன் அவர் வந்து பார்க்கணும் நினைக்கிறேன்,
நாங்க பார்க்காட்டியும் கூட அவன் பார்க்கணும் பார்க்கணுமாண்டே சொல்றான். என்ன பிரவீன்?
விடாப்புள்ளியா. ஆனா விடாத்துக்கு அவர் வந்து தனுசு ரசிகர், அண்டையில இருந்து விஜிஎஸ்க்கு ரசிகரா மாறிட்டார்.
கட்டாயம்.
என்னத்த சொல்றது,
உண்மைதான். விஜய் சேதுபதி விக்ரம் மாதிரி ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு நடிகர் மாதிரி தான்.
நடிகர் இல்ல.
அவர் வந்து இனி வில்லன் மட்டும் நடிக்காம, எனக்கான ஒரு வேண்டுகோள் இருக்கு மச்சான். அவர் இனி வில்லன் தான் கூட கூட நடிக்கிறார்.
வில்லன் வேணாம்,
வில்லன் நடிக்காம இப்படியான கதைக்கு நல்ல கதையில தேர்ந்தெடுத்து ஹீரோவாக நடிக்கலாம் நான் யோசிக்கிறேன்.
ஹீரோவாக நடிக்கலாம்.
நீ என்ன யோசிக்கிறேன்?
கிட்டத்தட்ட அப்படிதான். எனக்கு ஆசை மித்திரனுடைய அடுத்த படம் பண்ணாலும் பெற்ற
ஓ அதோட மித்திலனுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று கொடுக்குறேன். வருஷத்துக்கு ஒரு தமிழ் சினிமா நீங்க தான் இப்ப காப்பாற்ற வந்திருக்கிறீங்க.
போயிடாதீங்க, வருஷத்துக்கு ஒரு படம் காப்பாத்துறோம்.
ரீசெண்டா காப்பாற்ற வந்திருக்கிறீங்க.
ரீசெண்டா
வருஷத்துக்கு ஒரு படம் கொடுங்க. வருஷத்துக்கு ஒரு படம் கட்டாயமா கொடுக்க.
வருஷத்துக்கு ஒரு படம் 7 வருஷம் எல்லாம் சரியா எனக்கு
ஓ 7 வருஷம் என்னத்துக்கு அவர் எடுத்தாருன்றதுங்களும் விளங்கல.
விளங்கல.
வருஷத்துக்கு ஒரு படம் அவர் கட்டாயம் கொடுக்கணும்ன்றதான் நான் விரும்புறேன். ரசிகர்கள் தான் விரும்புவாங்க. இந்த படத்தை பிறகு முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 1 வீக்கு மேல ஆயிரத்து படம் 50 கோடியை க்ளோஸ் பண்ணிட்டு.
விரும்புவாங்க நிச்சயமா. ஆயிடுச்சு. நம்ம கிட்டத்தட்ட எப்படி உங்களோட எதிர்பார்க்க ஒரு 100 கோடி போகும்.
ஓ ஓ கட்டாயம்.
விஜயசுக்கு இதான் ஃபர்ஸ்ட் 100 கோடி, 96 இருந்தா அப்ப ரெண்டாவது 100 கோடி.
இல்ல 96 வந்து 100 கோடி வந்தது. ரெண்டாவது 100 கோடி படமா இது கட்டாயம் இருக்கும் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இது ரிவ்யூலேயும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்டான அடிச்சு நொறுக்கிட்டு போகுது.
அடிச்சு நொறுக்கிட்டு போகுது.
கட்டாயம் இது 100 கோடி கலெக்ட் பண்ணும். அதோட விஜய் சேதுபதி மச்சான் நேஷனல் அவார்டு முதலே இவர் கிடைச்சது சூப்பர் டீலக்ஸ்ல.
Super deluxe, yes,
எங்களோட நேஷனல் அவார்டு வந்து எங்களோட நடிப்பின் சூறாவளி, எங்களோட நடிகத்திலே சிவாஜி கூட கிடைக்கல.
right right, கிடைக்கல.
முதலாவது கிடைச்சது எம்ஜிஆருக்கு, அடுத்தது எம்ஜிஆருக்கு அடுத்தது எங்களோட கமல்ஹாசன்,
கமல் எழுதிய கொடுத்தார், எனக்கு நீ வேண்டாம் என்ற அளவுக்கு
கமல்ஹாசன், அடுத்தது விக்ரம், அடுத்தது எங்களோட இவர் விஜய் சேதுபதி கிடைச்சது.
விஜய் சேதுபதி.
அப்படி நிறைய நடிகர்.
தனுஷ் இடையில விட்டீங்க.
ஓ தனுஷ் ஆடுகளம் அந்த படம் வட சென்னையில எல்லாம் கிடைச்சிருக்கு.
தனுஷ் ஆடுகள்
முக்கியமான நிறைய ஆக்டர்ஸுக்கு வந்து கிடைக்காம போயிட்டுது. எங்க நடிகர் திலகத்துக்கு எல்லாம் கிடைக்கல. அவர் தான், அவரை பார்த்து தான் எத்தனை பேர் சினிமாவுக்கு வந்தது.
கிடைக்கல.
ஓகே, அப்படியான நடிகனுக்கு அவார்ட் தான் முக்கியமான இல்லை. ஆனா விஜய் சேதுபதிக்கு இந்த நடிப்பு கட்டாயம் நேஷனல் அவார்டு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கொடுக்கணும், நாமினேட்லாம் ஆகணும். அவரு
நாமினேட் ஆகும் கட்டாயம் தான் நான் யோசிக்கிறேன். பாப்போம் கட்டாயம் இனிமேல் இப்படி இப்படி நான் நல்ல நல்ல படங்கள் எல்லாம் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுவோம்.
நல்ல நல்ல படங்கள்ல மொக்க படங்கள்னா முன்னமே சொல்லிடுவோம். உங்களோட டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது, நேரமும் வேஸ்ட் ஆகக்கூடாது.
டைமை வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
என்ன மச்சான்
எங்களோட வியூவர்ஸ் வந்து ஒரு பிரியோசனமான வீடியோ பார்க்கணும்னு யோசிக்கிறோம்.
வீடியோசமான
இனிமேல் தமிழ் சினிமாவில் வார வார நல்ல நல்ல படங்களை நாங்கள் கட்டாயம் ரிவ்யூ பண்ணுவோம்.
நல்ல படங்கள் ரிவ்யூ.
நீங்கள் அப்படி படம் வந்து நாங்கள் உங்களுக்கு உங்களை என்ன சொல்கிற வியூஸுக்காக தான் நாங்கள் அப்படி இப்போ ரிவ்யூ பண்ணுற மாட்டோங்கள் அவசியமே ரிவ்யூ பண்ணணும்னு அவசியமே இல்லை. எல்லாம் உங்களுக்காக தான் நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். அப்படி நீங்கள் உங்களுக்கு டவுட்னா போய் படத்தை கட்டாயம் படத்தை போய் பார்க்கணும்னா நாங்கள் விரும்புகிறோம், ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
IMD அதுலயும் வந்து 8.7 8.7 கொடுத்துருக்காங்க.
ஓ IMDb ஓ நீங்கள் எடுத்த சமயம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படத்தை பாருங்க, ஒரு தட்ட ரிவ்யூவும் கேட்காதீங்க. எங்களை ரிவ்யூ வைக்கிறேன் நீங்கள் விட்டுருங்க, கேட்காதீங்க.
ஓ, எங்கடையே மட்டும் கேளுங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
விட்டுருங்க, போய் பாருங்க. போய் பார்த்து பிடிக்காத நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுங்க. என்ன என்ன மச்சான், நீங்க படிக்காரி கழுவி கழுவி ஊத்துவோம்.
ஆ உண்மை. கழுவி கழுவி ஊற்றுவோம்.
ஒரு பெஸ்டான ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு உலகத்தரமா இந்த ஹாலிவுட் ரேஞ்சுக்கு, ஹாலிவுட் ஏற்ற ஒரு திரைப்படம் மட்டும் சொல்லலாம்.
உலகத்தரம் நிச்சயம் உலகத்தரமே தான்.
கட்டாயம் போய் பாருங்கன்னு சொல்றோம். சரி மச்சான், முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, அடுத்த ரிவ்யூல சந்திக்கும் வரை உங்களை அந்த விட வரணும். AK Moments Amsan Krishna.
Okay மக்களே, நன்றி, வணக்கம். ஜெசி எக்ஸ்கியூஸ் மீ, அப்படி என்ன சின்ன விஷயம், இந்த லைக் ஷேர் கமெண்ட் அதெல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க.
நீங்க சொல்லுங்க மச்சான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் கட்டாயம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
எஸ்,
ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.